Welcome to MI Kuttys நண்பர்களே. இன்னைக்கு சண்டே, எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. எங்கள் வீட்டில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு இன்னும் சாப்பிடல. ஏன்னா இப்போ நாங்கள் வந்து மோனிக்கும் ஐஷுக்கும் போய் சரவணாவில் வந்து பேக் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஸோ பேக் இனிமேல் வாங்க முடியாது, கூட்டமாக இருக்கும். இதுக்கப்புறம் போனால் சரி ஒன்று ஒன்றா வாங்கி வச்சிடலான்னு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா போய் நாங்கள் பேக் வாங்கிட்டு வந்திருக்கோம் சரவணா ஸ்டோரில். இப்போ பார்க்கலாமா என்ன பேக்குன்னு. ஃபஸ்ட்டு வந்து ஐஷுக்கு வந்து டோரா போட்ட லஞ்ச் பேக் வாங்கினோம். நெக்ஸ்ட்டு வந்து மோனிக்கு வந்து ஸ்பைடர் போட்ட லஞ்ச் பேக்கு. அப்புறம் வந்து பேகு, இது வந்து ஐஷு குட்டிக்கு யூனிகார்ன் போட்ட பேக் வாங்கியிருக்கோம், ஸ்கூல் பேகு. மோனிஷ் வந்து இந்த பேக் வாங்கியிருக்கோம், சன்னன் போட்டு இது வாங்கியிருக்கோம். பேகு பார்த்தீங்கன்னா இந்த பேக் வந்து 1075. இது
வந்து இந்த பேக் வந்து 1075 பாருங்க. சாரி, எங்கடா இது? இது வந்து 1075. இந்த பேகு ரொம்ப ரேட்டாக இருக்குங்க பேக்லாம். ஆனால் ஒரு இதெல்லாம் கம்மி தான் போல். இப்போதைக்கு இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நம்மளுக்கு இது விலை அதிகமாக இருக்குது. ஐஷு பேக் வந்து 600. ஐஷு பேக் வந்து 600, சரிங்களா? நெக்ஸ்ட்டு இந்த லஞ்ச் பேக் வந்து எவ்வளோ? 235. இதுவுமே 235, ஓகேங்களா? உள்ளே வந்து ஒரு ஜிப் இருக்குது, வெளியில் வந்து ஸ்பூன்லாம் வச்சுக்க ஜிப் இருக்குது. ஐஷு பேகுக்கும் இது ஒரு ஜிப்பு, இது ஒரு ஜிப்பு, இது ஒரு ஜிப்பு, ரெண்டு ஜிப் இருக்குது. அப்புறம் மோனி பேகுக்கும் பார்த்தீங்கன்னா இது ஒரு ஜிப்பு, இது ஒரு ஜிப்பு, அப்புறம் இது ஒரு ஜிப்பு, மூணு ஜிப்பு. அப்புறம் வாட்டர் பாட்டில் வச்சுக்க இருக்குது. ரெண்டு சைடுமே இருக்குது வாட்டர் பாட்டில் வச்சுக்க. ஸோ ஓகேங்களா?
பேக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், சரிங்களா? ஓகே, இதுக்கப்புறம் இன்னும் வந்து அவங்களுக்கு போய் ஷூ வாங்கணும், யூனிஃபார்ம்ஸ் வாங்கணும், அப்புறம் வந்து பென்சிலு, லஞ்ச் பாக்ஸு, வாட்டர் பாட்டிலாம் வாங்கணும். சரி ஓகே, இந்த வாரம் 12 மணிக்கு போனோம், இதோ 2 மணிக்கு வந்துட்டோம். பேக் மட்டும்தான் எடுக்க முடிஞ்சது, பசிச்சிச்சு, அதனால நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வீக் போயிட்டு நம்ம லஞ்ச் பாக்ஸு, ஷூ, யூனிஃபார்ம் எல்லாம் வாங்கலாம். ஓகேங்களா? பாய்.